ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். நாயனுக்கு அன்பு நின்பால் நீடும்படி நீ நிகழ்த்து பெருமானே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்ஙனமும் நான் சென்று எந்தை நினதருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே பெருமானே. வணக்கம் சன்மார்க்க அன்பர்களே, நாம் இன்று திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல் பார்க்க இருக்கிறோம். துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோன்றிய கதிர்தான். துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான். சிற்குண வரைமிசை உதயம் செய்தது மா சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எற்குணவளித்த என்னருட்பெரும் ஜோதி என்னமையே பள்ளி எழுந்தருள்வாயே, என்னமையே பள்ளி எழுந்தருள்வாயே. பெருமானே, முதல் பாடலில் வந்து என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயேன்னு சொன்னார். இந்த பாடலில் வந்து அம்மைன்றம்போது நம்ம வந்து தா சாதாரணமாக அப்பாட்டோட அம்மாட்ட அதிக உரிமை எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி பெருமான் வந்து அதிக உரிமை எடுத்துக்கிட்டு என் என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயேன்னு கேட்குறாரு. அப்போ துர்க்குண மாயை போய் தொலைந்தது. அப்போ மாயை அப்படின்றது நம்ம ஆணவம், மாயை, கண்மம். அதுதான் வந்து ஆணவம் வந்து மூலமலம், அது இயற்கையான மனம் மலம். இந்த மாயைன்றது தான் வந்து இயற்கையில் செயற்கையாகிய மலம். இந்த மாயையை வசப்பட்டு தானே இந்த உலகமே மாயைக்கு உட்பட்டு தானே. அந்த மாயை போயிடுச்சு, அப்படி அந்த துர்க்குணம்லாம் போயிடுச்சு.
தொலைந்தது. இப்போ மாயை போயிடுச்சுன்னா அந்த அறியாமை, அந்த மயக்கம், அந்த இருள் இருள் போயிடுச்சுன்னா, இப்போ சூரிய ஒளியை பார்த்தோன்னா அந்த இருள் போயிடுது இல்லையா? காலைல ஏர்லி மார்னிங்கில் வந்து அதிகாலையில் சூரியன் அந்த பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு அந்த அதிகாலை வேளையில் வந்து சூரியன் தொடங்கும் போது அந்த இருள் போயிடுது இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து அந்த மாயையாகிய இருள், அந்த அறியாமையாகிய இருள் நம்மளை விட்டு போன பின்னாடி ஞானம் தோன்றிடுச்சு. அப்போ ஞானம் தோன்றிட பொன்னொழி தோற்றிய கதிர்தான். இப்போ இந்த நம்ம போன திருவடி புகழ்ச்சியோடு நம்ம பார்த்தோம் அனாமயம் இருந்ததெல்லாம். அதாவது அந்த மலங்கள்லாம் நீங்கின பின்னாடி தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சுத்த தேகம் பிரணவ தேகம்லாம் கிடைக்கும். இப்போ பொன்னொழி அப்படின்றது வந்து நம்ம போன பதிவிலே பார்த்தோம். பொன்னொழின்றது வந்து பேரொளி, பொன்னொழி, உள்ளொளி அப்படின்றம்போது அந்த பொன்னொழி அப்போ வெளியில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் கூட அந்த சூரியன் வந்த பின்னாடி அந்த பொன்னொழி அப்படியே தக தகன்னு மின்னும். அந்த சூரியன் இயர்லி மார்னிங் ஒரு உதயமாகும்போது அப்புறம் உள்ளார இருக்கிற அந்த அருட்பெரும் ஜோதி, அந்த சிற நடுவில் இருக்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை வந்து அந்த பிரணவ வடிவத்தில் வந்து அந்த மாயையெல்லாம் போன பின்னாடி வந்து அவன் வந்து அவன் பொன்னொழியில் வந்து அப்படியே ஜொலிப்பான். அப்போ தோ தோன்றிட பொன்னொழி தோற்றிய கதிர்தான். அடுத்து சிற்குணம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து எடுத்தோன்னுமே வந்து நம்ம புல்லாகி பூண்டாகி அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுலேருந்து தான் நம்ம ஆறு ஆறு அறிவுக்கு வந்திருப்போம். அப்போ சிற்குணம்ன்றது இந்த இடத்துல அறிவின் தன்மையை வந்து காமிக்கிறார் பெருமான். இது உயர் இது ஓர் அறிவில் வந்து இந்த உயிர்கள்ட்ட காமிக்கக்கூடிய அந்த அறிவு நிலையை வந்து படிப்படியாக நம்ம ஓர் அறிவு, ஈரறிவு, மூன்றறிவு இந்த மாதிரி நம்ம முடி முடிவில் வந்து ஆறறிவு உயிர் உயிராகி நம்ம மனித பிறவியில் வந்து அந்த பகுத்தறிவு சிகரம் வழங்கத்தை காமிக்க சொல்கிறார் பெருமான் வந்து. சிற்குண வரைமிசை உதயம் செய்ததுமா. இப்போ வந்து இதற்கு மேலே தான் இதுக்கு மேலே தான் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் அந்த பகுத்தறிவு வந்த பின்னாடி தான் நம்ம சிற நடுவில் தான் அந்த மற்ற உயிர்களுக்கு வந்து ஓரறிவுல வந்து ஐந்து அறிவு வரைக்கிறது வந்து சிற நடுவில் இருக்கிற அந்த இறைத்தன்மையை அதனால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஆறறிவு வந்த பின்னாடி தான் அந்த சிற நடுவில் இருக்கிற அந்த அரு அருட்பெருஞ்சோதியை உணர முடியும். இப்போ வந்துட்டு இப்போ இந்த துர்க்குணத்தை கொடுக்கக்கூடிய அந்த மாயையெல்லாம் தொலைந்து போயிடுச்சு. அப்போ அருள் ஒளி வீசுது. நமக்கு நம்மக்கிட்ட இருக்க அந்த அறியாமை, மயக்கம், பல வகையான துன்பங்களை தரக்கூடியது. அதனால் அந்த துர்க்குண மாயைன்னு சொல்கிறார் பெருமானார். அது வந்து அதனால் அந்த துர்க்குண மாயை நம்ம விட்டு போயிடுது. அது வந்து அந்த அருள் ஒளி வந்து தூய்மையானது. அதனால தான் பொன்னொழின்னு சொல்கிறாரு. மாசு மறுவுற்றது. அப்போ நம்ம அறியாமை நம்ம விட்டு நீங்கினோன்னா இந்த சிற்குணம்லாம் நம்மளை விட்டு போ அடுத்த படிநிலையில் வந்து ஓர் அறிவுலேருந்து நம்ம ஆறாவது அறிவு வந்த பின்னாடி நம்மளுக்கு வந்து அந்த சிறநடுவில் வந்து அந்த அருள் ஒளி பரப்பி அந்த சூரியன், அந்த அகச்சூரியன் வந்து அந்த பொன்னொழி மாதிரி தோன்றதுனால நம்மளுடைய உதயம் வந்து உதயமாயிட்டிருக்கு அந்த மலை மேலே, அந்த குன்று மேலே, அந்த புருவ நடுவில் அப்படின்னு சொல்கிறாரு. செற்குண வரைமிசை உதயம் செய்தது மாசித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த. அப்போ நம்ம புருவ மத்தியில் சில நடுவில் நம்ம தவம் பண்ணி போயிட்டுருக்கும்போது அந்த சத்தி சத்தர்கள் ஆங்கே ஆங்கே வந்தார்களடி அம்மான்னு சொல்லுவாங்க. பெருமான் வந்து ஆணி பொன்னம்பல காட்சியில் வந்து அவங்களாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மய மாய மயக்கத்தில் நம்ம மயக்க வருவாங்க. சக்தியெலாம் நம்மளுக்கு ஏவல் செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த சக்தி சத்தர்கள்லாம் அங்கே அங்கேயே இங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த தவ அனுபவத்தில் அந்த ஆணிப்பொன்னம்பல காட்சியே வந்து தவ அனுபவத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. அந்த காட்சியில் அவங்களாம் நம்மளுக்கு ஏவல் செய்கிறதுக்கு வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ பேரொளி பொன்னம்பலம்லாம் பார்த்துட்டு நம்ம போகிறோம் இல்லையா? அப்போ அம்மையை கண்டேன் அவளருள் கொண்டேன் அமுதம் உண்டேன் அடி அம்மா. அதனால தான் இங்கே அம்மையை பற்றி சொல்லியிருக்கார் பெருமான். அப்போ அந்த அம்மை தான் நம்மளுக்கு அந்த அமுதத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த ஆணி பொன்னம்பல காட்சியில் சொல்கிற மாதிரி இங்கேயும் வந்து சித்திகள் அடிபணி செய்திட. அப்போ அந்த நம்மளுக்கு அந்த வந்து அந்த பேரொளி பொன்னொழி பார்த்தவங்களுக்கு வந்து அங்கே வந்து அந்த அங்கே வரிசையாக நம்ம போகும்போது நமக்கு நம்மளோட நம்மளுடைய செய் செய்ய செயல்க்கூடிய செயல்பாடுகள் காரியங்கள்லாம் வெற்றியாக இருக்கும். நம்மளுக்கு அது ஏவல் செஞ்சு நம்மளுக்கு அது பணி செய்யும் அப்படின்னு சொல்கிறார் பெருமான். சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார் அப்படின்றாரு. அப்போ சுத்த சன்மார்க்க சங்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து அங்கே நின்று வந்து அருட்பெருஞ்சோதியான கிட்ட போயிட்டு தோத்திரம் பண்ணி பாடி பரவி வாழ்த்தி கொண்டு இருக்கிறாங்களாம். பெருமானார் அங்கே நின்றுட்டுருக்காரு சன்மார்க்க சங்கத்தவங்களோட சேர்ந்தவங்களோட. அப்போ அந்த சன்மார்க்க சங்கத்த கூட்டத்தாரோட பெருமான் இருக்கும்போது அந்த தாயை அழைக்கிறார். அந்த தாய் தான் நம்மளுக்கு அமுதத்தை கொடுக்கக்கூடியவர். அதுதான் வந்து எர்கு எர்குணவளித்த, அதாவது எர்குணவளித்த என் அருட்பெரும் ஜோதி என்னமையே பள்ளி எழுந்தருள்வாயே. அந்த கருணை நிறைந்த தாயை வந்து அழைத்து போற்றார் பெருமானார். அம்மையே, தாங்கள் வந்து தங்களுடைய திருக்கரங்களினால் எனக்கு அமுத உணவையே அளித்தவர்கள் அல்லவா? எர்கு எர்கு உணவு அளித்த என் அருட்பெரும் ஜோதி அம்மை தான் நம்மளுக்கு வந்து அரு அமுதம் கொடுத்ததுனால அப்போ நீங்கள் எழுந்து வாங்க அப்படின்னு பள்ளி எழுப்புறாரு அந்த அம்மையை. எனக்கு நீ அமுதம் கொடுத்தவல்ல, அப்போ நீ வந்து திருப்பள்ளியிலேருந்து எழுந்து வா. உன்னோட தனிப்பெரும் கருணை தயவால் தான் வந்து தனிப்பெரும் கருணையினால தான் இந்த என்னோட நான் வந்து உள்ளும் புறமும் ஒளிரும்படி எனக்கு வந்து அந்த அனக வாழ்வை அளித்து அருள் புரியணும் அப்படின்னு பெருமான் வேண்டுறாங்க. நம்மளும் பெருமானை வேண்டுவோம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வேண்டுவோம். அருட்பெருஞ்சோதி அம்மையை போற்றி பெருமான் பிரார்த்திக்கிறாரு. நம்மளும் வந்து பெருமானை ப பிரார்த்திப்போம். அருட்பிரகாச வள்ளல் பெருமானாரே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொழி தோன்றிய கதிர்தான் சிற்குண வரைமிசை உதயம் செய்தது. மாசித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னின தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எற்குண வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் நமையே பள்ளி எழுந்தருள்வாயே.
நன்றி சன்மார்க்க அன்பர்களே. இன்று இரண்டாவது பாடல் முடிவு பெற்றது பெருமானாரோட அருளால். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். நன்றி, வணக்கம்.